ஆப்ரேஷனும் இல்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட மாத்திரை மருந்து கொடுத்து ஒருத்தர் கம்மியாக்க முடியுமா? இப்போ மார்க்கெட்டில் இப்போ வந்திருக்கு, ஒரு இன்ஜெக்ஷனும் வந்திருக்கு, ஒரு மாத்திரை வந்திருக்கு.
ஆ சார், நானும் பார்த்தேன் அந்த மௌன்ஜாரோ அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷன்.
பிரில்லியன்ட் இன்ஜெக்ஷன் மௌன்ஜரோ. ஆனால் மௌன்ஜரோ வந்து ஒவ்வொரு ஒரு இன்ஜெக்ஷனும் twenty to thirty thirty five thousand rupees ஆகும். அது வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் வாரத்துக்கு, லைஃப் லாங்.
ஓ, லைஃப் லாங் யூஸ் பண்ணுமா சார்?
அதெல்லாம் ஸோ நீங்கள் என்ன இப்போ இன்சுலின் ஒரு வாட்டி கொடுத்தா சர்க்கரை வியாதி போயிடுமா?
நான் வேற நினைச்சேன், ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த இன்ஜெக்ஷன் போட்டாலே வெயிட் குறைஞ்சிரும் போல அப்படின்னு.
ஆ, அதெல்லாம் நம்மளுடைய கற்பனை, நம்மளுடைய வேண்டுகோள், ஒரு விருப்பம் மாதிரி இருக்கலாம், விருப்பம் இருக்கலாம் மக்களுக்கு, ஒரு வேண்டுகோள் சொல்லலாம். ஆனால் அப்படி இல்லையே ஒன்றும். இப்போ மௌன்ஜரோ வந்து வருஷ வா வாரம் வாரம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் and depending upon the good brands are more expensive. அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் இருந்து ஒன்றே கால் லட்சம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் ஒருத்தர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறதா.
ஓ,
இப்போ பல ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் அந்த இன்ஜெக்ஷனை போட்டு அப்படியே ஒல்லியாக இருக்காங்க. பட்
இதனால இன்னர் ஆர்கன்ஸ்க்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகாதா சார்?
எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம பயன்படுத்தினாலும் இதுதான் உண்மை. எந்த ஒரு எப்படி சாப்பாடு எடுத்தாலே அதுக்கு நல்லதும் கெட்டதும் இருக்குது, அது ஒரு கெமிக்கல். அது போல் எந்த ஒரு இன்ஜெக்ஷனோ ஒரு மாத்திரையோ நம்ம இதெல்லாம் ரசாயன பொருட்கள் தான். ஒவ்வொரு ரசாயன பொருட்களுக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்கும், ஒரு ஆன்டி எஃபெக்ட் இருக்கும். அது ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மோஞ்சார் எடுக்கும்பொழுது லிவரில் வந்து கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக கூடலாம். ஸோ ஆல்ரெடி ட்ரிங்க்ஸ் போடுறவங்க வேறு பல காரணங்களால் கல்லீரலில் வந்து கொழுப்பு அதிகமாக வந்து கட்டி இருக்கிற ஒரு சில குறிப்பான குறிப்பிட்ட ஒரு சில நோயாளிகள், இவங்களுக்கு வந்து இந்த ஃபேட்டி லிவர், அழு அதிக கொழுப்பு உள்ள உள்ள உள்ளே போன கல்லீரல் வியாதி வரலாம், லிவர் ஃபெயிலியர் கூட வரலாம்.
ஓ,
எந்த ட்ரீட்மெண்ட் எந்த ட்ரீட்மெண்ட் வந்து சார் எனக்கு வந்து ஒரே ஒரு சைடு எஃபெக்ட் கூட இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட்னா ஹிமாலயாஸ்க்கு போய் ஒரு குகைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நின்றுட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டே இருந்தால் ஒம்பது மாதத்துக்கு டெஃபினட்டாக வெயிட் கம்மியாயிடும். அது தவிர எந்த ஒரு மாத்திரை மருந்து ஏன் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க ஹெர்பல் மாத்திரைன்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கு, அது சைடு எஃபெக்டே இருக்கா சார்? இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இயற்கையால் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான். Cyanide biggest poison, natural biggest, இந்த ஒரு பாம்போடைய பாய்சன் நேச்சுரல். ஸோ நேச்சுரலாக ஒரு விஷயம் இருக்கிறதுனால அதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்காதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. அது ரொம்ப தப்பு. I am all for natural medicines, but don't expect zero side effects. So அப்படி நம்ம மௌன்ஜாரோ எடுக்கலாம், அல்லது செமக்ளூடைட்னு ஒரு மாத்திரை வந்திருக்கு ரைபல்சியஸ்னு, அது கூட யூஸ்ஃபுல். ஆனால் அது கூட ஒவ்வொரு மாத்திரை முந்நூறுரூபா. ஏ முந்நூறுரூபாவா மாத்திரை? அப்போ நீ சாப்பிடாத, நீ முந்நூறுரூபாவுக்கு போய் மைசூர் பாக்கு வாங்கி திங்கிறியே, அது திங்காத. ஒரு மாத்திரை தான் வேலைக்காரன் பண்ணி கொடுப்பான், லோக்கலில் இன்னும் பண்ண ஆரம்பிக்கல. அந்த முந்நூறுரூவா மாத்திரை டெய்லி சாப்பிட்டா அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா weight loss will be ten percent to eight percent. So ஒருத்தர் வந்து டெய்லி காலையில் வந்து சாப்பிட்ணும்.
டெய்லியும் அந்த டேப்லெட் எடுக்கணும்.
டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தால் ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படி வரும். ஸோ வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்சம், ஒன்றரை லட்சம். எப்போ இந்த ஒன்றே கால் லட்சம் நம்ம வருஷத்துக்கு வருஷத்துக்கு பண்ண ஸ்பெண்ட் பண்ணுறது நம்ம ஸ்டாப் பண்ணுறோமோ, புஷ்ஷுன்னு காற்று அடித்த மாதிரி திருப்பி வந்துடும். அது மவுஞ்சாராவும் சரி, இந்த rybelsus semaglutide இருந்தாலும் சரி, எது எடுத்தாலும் அதே இம்பேக்ட் தான். ஸோ there is இதை சாப்பிடு, உன் வாழ்நாள் பூரா நீ ஒல்லியாக இருப்பேங்கிற எந்த ஒரு மாத்திரை மருந்து ஹெர்பல் இது ஒன்றுமே இல்லைங்கிறது மக்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எல்லாமே டெம்பரரி. ஆப்ரேஷன் மட்டும் தான் ஒரு நாள் பண்ணி அடுத்த நாள் வீட்டுக்கு போனியா தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பேருக்கு முப்பது கிலோகிராம் கம்மியாகி அப்படியே இருக்கும்.